வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 99. கற்றாரைக் கைவிட்டு வாழ்தலும் காமுற்று பெட்டாங்கு செய்தொழுகும் பேதையும் முட்டின்றி அல்லவை செய்யும் அளவையும் இம்மூவர் நல்லுலகம் சேராதவர். விளக்கம்: கற்றவன் தான் கற்ற அறத்தை கைவிட்டு வாழ்தலும் விரும்பியவற்றையெல்லாம் செய்யும் அறிவற்றவனும் தீங்கு செய்துவிட்டு அதை பெருமை பேசும் குணம் கொண்டவனும் நல்லுலகம் சேரமாட்டார்கள். இயல்பு அலாதன செய்யேல், நல் ஒழுக்கத்திற்கு மாறாக எந்த செயலையும் செய்யாதே என்று சொல்கிறார் நம் தமிழ் மூதாட்டி ஔவை. நல்லது செய்து அதை பிறரிடம் பகிர்ந்து கொள்வதெல்லாம் அந்த காலம். ஆனால் இப்போதெல்லாம் பிறரை துன்புறுத்தி அதை பெருமை பேசிக்கொள்ளும் நிலை அதிகரித்து வருகிறது. தான் பணியாற்றும் அலுவலகத்தில் தனக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வை தராமல் அந்த பதவிக்கு வேறு ஒரு நபரை தேர்வு செய்திருப்பதை அறிந்து நிர்வாகத்தின் மீது கடும் கோபம் கொண்டான் அவன். என்னை அவமானப்படுத்திய இந்த அலுவலகம் எனக்கு தேவையில்லை என்று வேலையை விட்டு விலகவே முடிவெடுத்தான். ஆனாலும் அவன் பொருளாதார சூழ்நிலை அவனை அப்படி செய்ய விடாமல் தடுத்தது. மனம் ஆறாமல் எப்படியாவது நிர்வாகத்தை பழிவாங்கும் கோபம் அவனுக்குள் கனன்று கொண்டிருந்தது. புதிய அதிகாரி வந்ததும் அலுவலகத்தில் பல மாற்றங்கள் செய்யப்பட்டது. சில முக்கிய பொறுப்புகளை இவனிடம் ஒப்படைத்தார் அந்த அதிகாரி. பதவி மட்டும் தரமாட்டார்கள், ஆனால் வேலை மட்டும் தருவார்கள் என்று பொறுமினான் அவன். சில நாட்கள் கழித்து அவரவருக்கு கொடுக்கப்பட்ட வேலைகள் எல்லாம் சரியாக முடிக்கப்பட்டிருக்க இவன் மட்டும் இதோ அதோ என்று இழுத்தடித்து வந்தான். என்ன சார், எல்லோரும் முடித்து விட்டார்கள், உங்களுக்கான வேலையை எப்போதுதான் முடித்து தரப்போகிறீர்கள் என்று அந்த அதிகாரி கேட்க, இதுதான் சமயம் என்று நீங்கள் அதிகாரியாக இருக்கலாம், அதற்காக இப்படியெல்லாம் நடந்து கொள்ளக்கூடாது. நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை எங்களுக்கு தந்துவிட்டு பதவியை மட்டும் நீங்கள் அனுபவித்து வருகிறீர்கள் என்று பேச ஆரம்பித்தவர் தன் மனதில் இருந்த கசப்புகளை அனைத்தையும் கொட்டி தீர்த்தான். புதிதாக வந்தவர் ஸ்தம்பித்து நிற்க தலைமை பொறுப்பில் இருந்தவர் இங்கு நடக்கும் பிரச்சனை அறிந்து விரைந்து வந்தார். படபடவென்று பேசிக்கொண்டிருந்த இவர் அவனை பார்த்ததும் வாயடைத்து நிற்க வந்தவர் இவனிடம், உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு ஏன் பதவி உயர்வு கிடைக்கவில்லை என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா என்று கேட்டு தன் அலைபேசியில் இருந்த ஒரு காணொலியை திறந்து காட்ட, அதில் இவர் தன் சக அலுவலரிடம், எனக்கு மட்டும் பதவி உயர்வு கிடைக்கட்டும், இந்த வேலைக்கு இவ்வளவு கமிஷன் என்று பெற்று புதிதாக ஒரு வீட்டையே வாங்கிவிடுவேன் என்று பேசியது பதிவாகி இருந்தது. இதை பார்த்து இவன் வாயடைத்து நிற்க அதிகாரியோ, இந்த காட்சியை கண்ட அன்றே உங்களை வேலையிலிருந்து எடுத்திருப்போம், உங்கள் குடும்ப சூழ்நிலையை மனதில் கொண்டு பாவம் என்று விட்டு வைத்தோம். ஆனால் இப்போது நீங்கள் நடந்து கொள்ளும் விதம் காண இனி நீங்கள் இந்த அலுவலகத்தில் தொடர வாய்ப்பில்லை என்றார். இவரின் இந்த நிலைக்கு இவரே காரணமல்லவா? இச்செயுள் சார்ந்த சிறிய கவிதை. தேவையற்ற ஆசையும் ஆவேசமும் தனக்கான குழியை தானே பறிக்கும். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.